வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம மகாபிரிவா மகிமையில் கடும் சோதனைகள் வருவது ஏன் என்பதற்கு ஸ்ரீ மகாபிரிவா அளித்த விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் கடவுள் ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறார் சுகத்தை மட்டும் விரும்பி ஏற்கிற மனிதன் கஷ்டம் வரும்போது அதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவன் இறைவனையோ இயற்கையையோ புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம் கடவுள் நம்மை சோதிப்பதெல்லாம் இல்லை அது ஒரு தவறான நம்பிக்கை அவர் நமக்காக நம் கர்ம விதியை சரிவர நடத்தி வைக்கிறார் அவர் மேலும் நமக்கு நம் தலைவிதியை இறை வழிபாட்டின் மூலம் மாற்றி எழுத முழு சுதந்திரமும் கொடுத்திருக்கிறார் நாம் கடவுளின் சோதனை என்று சொல்வது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டிருக்கும் விளைவுகளேயன்றி வேறல்ல மக்களிடம் ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம் என்னவென்றால் கஷ்டங்களை அனுபவிக்கும் போது ஏன் எனக்கு என்பவர்கள் அவர்கள் வளர்ச்சி அடைகையில் எனக்கு ஏன் இந்த வளர்ச்சி என்று கேட்பதே இல்லை எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் என்பவர்கள் என்றாவது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாருதி கார் ஹீரோ ஹோண்டா பைக் சாம்சங் கேலக்சி மொபைல் லேப்டாப் ஐடி கம்பெனி வேலை வங்கியில் பணம் வீடு நகை வெளிநாட்டு பயணம் என்று கேட்டதுண்டா வைரம் அறுக்கப்படாமல் பளபளப்பாகாது மின்னாது தங்கம் நெருப்பில் போடாமல் புனிதமாகாது நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள் ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள் வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்பிக்குமே தவிர கசப்பிக்காது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டே வாழ்ந்து செத்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது அதேபோல பிறந்த தேதியிலிருந்து இறுதி வரை சந்தோஷத்துடனே வாழ்ந்து மடிந்தவர்களும் கிடையாது கஷ்டப்படுகிறவர்களுக்கு துன்பம் அனுபவித்தவர்களுக்கு ஆண்டவன் ஒரு நாள் உதவாமல் போக மாட்டான் எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையும் ஆண்டவன் அப்படியே விட்டுவிட மாட்டான் விதிக்கப்பட்ட தடை தரும் பாடங்களே போராட்டங்களிலும் சகிப்பிலுமே மனவலிமை வரும் சோதனைகள் என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவும் சில சமயங்களில் அவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று தோன்றுகிறது ஏனெனில் நாம் அவரை காண முடிவதில்லை சோதனை வேலைகளில் நாம் காண முடியாதவாறு அவர் நம்மோடே இருக்கிறார் அவருடைய கண்கள் நம்மீது எப்போதும் நோக்கமாயிருக்கின்றன எனவே நற்சிந்தனையுடன் அவரது நாமமே ஜபித்து அவரை வணங்கி அவரிடம் சரண் அடைந்தால் நாம் நமது சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனையாக்கலாம் உங்கள் பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய கொள்ளளவு உங்களிடம் இல்லை என்ற சோர்ந்து விடாதீர்கள் உங்களது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும் கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள்ளுங்கள் நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகுங்கள் வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து தளராதீர்கள் பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்கவையுங்கள் சந்தேகங்களை நம்பாதீர்கள் நம்பிக்கையை சந்தேகிக்காதீர்கள் உங்களுக்கு கிடைத்த வரங்களை எண்ணில் கொள்ளுங்கள் கடவுளை நம்புங்கள் அவர் நல்லவர்களை கைவிட மாட்டார் எல்லாம் அவன் செயல் இது மகா பிரிவா அருளிய அருளுரை இதைப் போல மகா பிரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகாபிரிவாச்சரணம் தேங்க்யூ